இது நாளையிலிருந்து உங்களோட வாட்ஸ்அப் கணக்கெல்லாம் உத்து பார்க்க போகிறாங்க அரசாங்கம். உங்களோட சோசியல் மீடியா கணக்குகளில் நீங்கள் யாரோட கதைக்கிறீங்க, யாருக்கு என்ன அனுப்புறீங்கன்னு எல்லாத்தையும் பார்க்க போகிறாங்க. மிக அவதானம் மக்களே, உங்களோட சொந்தக்காரங்க சொல்லிடுங்க, தேவையில்லாத கதை ஒன்றும் கதைக்க வேண்டாம். முக்கியமாக ஜனாதிபதி பிரதமரை பற்றி எதுவுமே கதைக்க வேண்டாம், எல்லாத்தையும் ஒட்டு கேட்க போகிறாங்க. இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற நியூஸ். இலங்கையை பொறுத்த வரைக்கும் சட்டம் இருக்குது, ஆனால் அதுவும் ஒரு நீதித்துறை சார்ந்து ஒரு சைபர் டீமால் இவர் குற்றவாளி, கைது செய்யப்பட வேண்டி இருக்கவர், இவர் வட்ட வலயத்துக்குள்ளே யார் யார் இருக்காங்க, இவங்க என்ன கதைக்கிறாங்கன்னு சொல்லி ஒட்டு கேட்க முடியும். சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்பில் போயிட்டு என்ன அனுப்புகிறாங்க, என்ன ரெக்கார்டிங் போடுறாங்கன்றெல்லாம் வாட்ஸ்அப் அதுக்கு அனுமதி கொடுக்காது. அப்படி அவங்க அனுமதி எடுக்கிறேன்னு சொன்னால் என்ன காரணத்துக்கு, என்ன ரீசன், இவர் குற்றவாளின்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரத்தோட அந்த நிறுவனம், இப்போ வாட்ஸ்அப்புக்கு யார் பொறுப்போ அவங்களால மட்டும்தான் அதுக்கு அனுமதியை கொடுக்கலாம். மற்றபடி ஹேக் பண்ணி வேணுமென்னு சொன்னால் பார்க்கலாம். அதுக்கு எத்திக்கல் ஹேக்கிங்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க மினக்கெட்டு ஒன்று ஹேக் பண்ணாங்கன்னு சொன்னால் அவனுங்களுக்கு அதில் துட்டு பார்க்கணும், வருமானம் இருக்கணும், அதுக்காண்டி தான் மட்டும் பார்ப்பாங்களே தவிர ஒரு 2.5 கோடி பேரில் 1 கோடி பேர் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு வைங்க. இலங்கை அரசாங்கம் நாட்டோட இப்போ பொருளாதார நிலைமைக்கும் இப்போ நாடு இருக்கிற பிரச்சனைக்குள்ளேயும் மக்களுக்குள்ளே தீர்க்க வேண்டிய எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் விட்டு போட்டு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு பின்னால் தெரிய போது இலங்கை அரசாங்கம். சொல்லுவாங்க இல்லையா, நல்லது பண்ணுறனாலும் ஒரு நியாயம் வேணாம்னு சொல்லி யாரோ ஒருத்தன் இப்போ நீங்கள் 1-2 பேர் வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் இந்த லைவ்ல இருந்து இந்த WhatsApp Group வழியாக கடந்து கண்டதை அனுப்பி கண்டதை கழிச்சு கண்ட கண்ட மாதிரிலாம் கதைக்கிறதால உங்களை திருத்துறதுக்காக ஒரு பிட்டை போட்டு விட்டான்னு சொன்னால், அதே மாதிரி இலங்கையில் இப்போ அரசியல் ரீதியாக சும்மா தேவையில்லாத பேச்சு வழக்கெல்லாம் போய் கொண்டிருக்கு இந்த சோசியல் மீடியாக்கள் இந்த குரூப்புகளில் சரி, அதை குழப்புறதுக்கு அல்ல அதை திருத்துறதுக்கு அவன் ஒரு குண்டத்துக்கு போட்டு விடான்னு சொன்னால் அது வந்து இப்போ தீவிரமாக தீயாக பரவி கொண்டிருக்கு. பல புனைக்கதைகளை உள்ளே போட்டு புனைஞ்சு அது போக வேண்டிய இடத்துக்கு போய் கொண்டிருக்கு. ஸோ இதுதான் உண்மை. யாரையும் வந்து அங்கே யாரும் உற்று நோக்க போகல. உற்று நோக்கலாம். இலங்கையில் இப்போ கிட்டத்தில் ரணில் இருக்கும்போது கொண்டு வந்து அந்த சட்டத்தின் ஊடாக உற்று நோக்கலாம். அதுக்கு நீதித்துறை சார்ந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஆள் அவர் வட்ட வலயத்துக்குள்ளே யார் யார் இருக்காங்கன்ற சொல்லி கண்காணிக்கிறதுக்கு அதை வேணுமென்னு சொன்னால் செய்யலாம் சைபர் டீமோட உதவியோட. அதுவும் ஆடியோ அதில் வந்து ஒட்டு கேட்கலாமே தவிர இந்த வாட்ஸ்அப்புக்குள்ளே என்ன போகுது என்ன வருதுன்னு சொல்லி அதை எடுக்கல. அது நார்மலாக அதை கூட ஹேக் பண்ண வழிகிட்டால் கூட அதை ஒரு JSON method coding மெத்தடில் தான் வரப்போதே தவிர சாதாரணமாக அதையெல்லாம் படிக்கிற அளவுக்கு இலங்கையில் அந்த அளவுக்கு சிங்கள நாலேஜ் இருக்கான்னு எனக்கு தெரியலை. உங்கள்ட்ட தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அது அப்படி தான் போகும். யாரையும் யாரும் பார்க்க முடியாது. இலங்கை அரசாங்கம் இப்படி பார்க்க போகிறதும் இல்லை. இது ஒரு பெரிய ஒரு மனித உரிமை மீறல் வேறு விளங்குதான். அதால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறதால அப்படி ஒன்றும் நடக்காது. யாரோ ஒருத்தர் நல்லது செய்யறதுக்காக இந்த சோசியல் மீடியாக்கள் நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி லைவ் குடும்பங்களும் சரி எல்லாம் கெட்டு போகுது தானே. இந்த வெளிநாடுகளில் இருந்தோண்டு அங்கே போய் இங்கே போய் அப்படி நிறைய பிரச்சனை நடக்குது தானே. இதுகளை குறைக்கிற முகமாகவோ அல்லது இலங்கையில் அரசியல் ரீதியாக அரசியல்வாதிகள் தாக்கப்படுறது வந்து ஒருத்தன் பொறுக்க முடியாமல் அதையும் குறைக்கிறதுக்காகவும் இப்படியெல்லாம் ஒரு வதந்தியை புரளியை கிளப்பி விட்டுருக்கலாம். மற்றும்படி கண்காணிக்கிறன்ற வந்து நடக்கும், ஆனால் அது உங்களுக்கெல்லாம் நடக்காது. ஒரு குற்றவாளி, கொலை குற்றவாளியோ இல்லை இந்த போதைப்பொருள் சம்பந்தமான அந்த வலயத்துக்குள்ளே இருக்காங்க இல்லையா, அவங்களே கண்காணிக்கிறதுக்கு வேணும்னு சொன்னால் அனுமதி கொடுத்துருக்கு நீதித்துறை. ஸோ அதை வச்சுக்கொண்டு அவங்க சர்வதேச உதவியோடு அதில் செய்து கொண்டிருப்பாங்க. மற்றபடி உங்களையெல்லாம் அப்படியெல்லாம் பார்க்குற அளவுக்கு அப்படி பார்த்தா கூட நீங்கள் என்ன அனுப்புறீங்க என்ன எடுக்கிறீங்கன்னு சொல்ல ஒன்றும் அங்கே தெரியாது. அதெல்லாம் பயப்படாதீங்க. இந்த செய்தியை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே கையோட ஷேர் பண்ணி விடுங்க.